எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளின் நன்மக்களை எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யார் அறிவாளி? இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த தலைப்போட பேச்சுக்கு போகிறதுக்கு முன்னால் சின்ன கதையை சொல்லி அந்த கதையோட என்னுடைய பேச்சை துவங்குறேன். ஒரு ஆசிரியர், அவங்க கிட்ட ஒரு 30 மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த 30 மாணவர்களுமே ஒருவர் கூட தோல்வியுறாமல் தேர்ச்சி பெற்றுறாங்க. ஆசிரியருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், என்னுடைய மாணவர்கள் எல்லோரும் தேர்ச்சி பெற்று விட்டுட்டாங்க அப்படின்னா நான் அந்த அளவுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பாடம் நடத்தியிருக்கேன், சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இந்த ஆசிரியர் யோசனை பண்ணுறாங்க, எப்பவுமே இந்த பிள்ளைங்க ஒருவர் கூட தோல்வியுறாமல் எல்லாரும் தேர்ச்சி பெற்றுறாங்களே, அப்போ அந்த அளவுக்கு நான் அறிவாளியா, இந்த மாணவர்களுக்கு நான் அந்த அளவுக்கு பாடம் நடத்துறேனா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி வருது. அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சோதனை பண்ணி பார்த்துருவோம், இந்த பிள்ளைகளை வைத்து இந்த மாணவர்களை வைத்து நாம் சோதனை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 2 மாணவர்களை அழைக்கிறாங்க. இந்த 2 மாணவர்களை அழைத்து அந்த 2 பேரிடமும் 15 வேலைகள் கொடுக்குறாங்க. செய்து முடிப்பதற்கு 5 நிமிடம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாணவனுக்கும் 15 வேலையும் 5 நிமிடம் டைமும் இருக்கு. அதாவது 2 மாணவர்களுமே ஒரே ஆசிரியரிடம்தான் கல்வி கற்றாங்க. ஆனால் ஒரு மாணவன் 15 வேலையவும் 3 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சுட்டான். ஆனால் இன்னொரு மாணவன் 15 வேலையையும் 15 நிமிடத்தில் செஞ்சு முடிக்கிறான். இப்போ ஆசிரியர் யோசிக்கிறாங்க, அப்போ நான் அறிவாளி இல்லை, நான் அறிவாளிகளாக இருந்தால் இந்த மாணவனும் இவனை போல் 3 நிமிடத்தில் 15 வேலையை முடிச்சிருப்பான் அப்படின்ட்டு அந்த ஆசிரியர் யோசிக்கிறாங்க. இப்போ யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மற்ற மாணவர்களையும் எல்லாரையும் அழைக்கிறாங்க. அந்த 30 பேரையுமே எல்லாரையும் சோதனை பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் 15 மாணவர்கள் இந்த 3 நிமிடத்தில் வேலை முடித்தானே அவனை மாதிரி இருக்காங்க. 15 மாணவர்கள் இந்த நிமிடம் எடுத்துக்கொண்ட ஒரு மாணவன் அவனை மாதிரி இருக்காங்க. இப்போ அந்த ஆசிரியர் ரொம்ப வருத்தப்படுறாங்க, நிஜமாலுமே உண்மையிலேயே இந்த மாணவர்கள் தான் அறிவாளி அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதோட அந்த 15 பிள்ளைகளையும் இந்த மாணவர்களுக்கு சமமாக கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நிறைய கஷ்டப்பட்டு அந்த மாணவர்களை உருவாக்குறாங்க.
அவங்க உருவாக்கி கொண்டு வந்துட்டாங்க. 30 மாணவர்களும் இப்போ ஓரளவு சமமாக இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம இந்த விஷயத்தை தொட்டு தான் நம்ம பேச போகிறோம். எல்லா மனிதருக்குள்ளும் அறிவு இருக்கும். உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் அத்தனை பேருக்குமே இறைவன் அறிவை தந்துதான் இருக்கிறான். அந்த அறிவை நாம என்ன பண்ணணும், எப்ப எங்க செயல்படுத்தணுமோ அங்க நாம செயல்படுத்தணும். நிச்சயமா அந்த அறிவை நாம செயல்படுத்தாட்டா நாம வீணா போயிடுவோம். நம்ம யாருமே முட்டாள் கிடையாது. இறைவன் அந்த மாதிரிலாம் யாரையுமே படைக்க மாட்டான். எல்லா மக்களுமே அறிவாளிகளாகத்தான் இந்த உலகத்துக்கு வராங்க. நாம வளரும் விதம், செயல்படும் விதம், இப்படி ஒவ்வொரு விதத்திலுமே நம்மளுடைய அறிவுகள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு. இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு துரு துருன்னு இருக்கிற ஒரு புள்ள, அதை பிடிச்சி அதட்ட ரெண்டு கேள்வி கேட்டு பார்த்தோம்னா அது டக்கு டக்குன்னு அழகான முறையில் பதில் சொல்லிடும். இதே ஒரு இல்லாமல் சோம்பேறியாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அதை பிடிச்சி நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதை யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்லும். இப்போ புரியுதா? அதாவது அறிவுங்கிறது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அந்த ஒரு பிள்ளை செயல்படுத்தின விதம் அவ்வளவு ஒரு வேகமாக செயல்படுத்துது. ஒரு பிள்ளை செயல்படுத்திய விதம் ரொம்ப தாமதமாக செயல்படுத்துது. ஆனால் இந்த தாமதமாக செயல்படுத்துறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது 5 நிமிடம் வேணும்னா அதை 5 நிமிடத்துக்கு செஞ்சு முடிக்கத்தான் செய்ய வேணும். அதாவது இப்போ ஒரு வேலை ஒரு 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. இந்த 10 நிமிஷம் இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நாம் 9 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும். அப்போத்தான் நம்மளுடைய அறிவு அங்கே பலப்படும். இதை நாம் மனசில் வச்சுக்கிறணும். இன்றைய பிள்ளைகள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பரவாயில்ல, அந்த பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்கள் நம் நடந்து போகையில் அவங்க பேசிக்கொண்டே போகிறது நம்ம காதில் விழும். அட போடா, அவன்லாம் அறிவாளிடா, லம்பா மார்க்க தூக்குறான்டா, நமக்கு எங்கடா வரப்போகுது, நாம மக்குடா அப்படி இப்படி அவங்களோட மன வேதனைகளை பலவாறாக பேசிக்கிட்டு போவாங்க. அப்போ அவங்களை பார்க்கும்போது நாம் என்ன சொல்லுவோம், ரெண்டு பிள்ளை பார்ப்போம், வாப்பா உங்ககிட்டயும் அறிவு இருக்கு, நீ இந்த படிக்கிற முறைகளை மாற்று, அவன் எப்படி படித்தான் அவனுடைய நண்பன் அதே மாதிரி நீயும் படி, நீயும் அறிவாளி தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவனுடைய முகத்துல அந்த மலர்ச்சி இருக்கு, அவ்வளோ சந்தோஷம் இருக்கு, அவன் மனசு அவ்வளோ சந்தோஷப்படுது. யாரோ ஒருத்தங்க நம்மளை அறிவாளின்னு சொல்றாங்க அப்படின்னு அவனுடைய மனசு வந்து சந்தோஷப்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகளை, மாணவர்களை நாம ஓரளவு கவனிச்சா போதும். ஆனா நல்லா படிக்காத மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள நாம கொஞ்சம் கவனிக்கணும்.
கொஞ்சம் கவனிச்சு அவங்களும் நல்லபடியாக படிக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றபோது இரண்டு மாணவர்களுமே சமமாக வந்துடுவாங்க. அதாவது நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களும் கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய மாணவர்களும் இரண்டு பேருமே சமமாக வந்துடுவாங்க. அப்படி சமமாக வரும்போது அவர்கள் மனசில் ஒரு உற்சாகம் வரும். அதுவே அவங்களுடைய அறிவை பெருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த உற்சாகமும் சந்தோஷமும் வர்றப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற அறிவு வெளிப்படும். நிச்சயமாக அந்த அறிவின் செயல்பாட்டால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால நான் தான் அறிவாளி, நீ முட்டாள் அப்படின்னா யாரும் யாரையும் சொல்லக்கூடாது. எல்லோரும் அறிவாளிகள் தான். உங்களுடைய அறிவுகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நேரத்தில், பயன்படுத்த வேண்டிய விதத்தில் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தியே ஆகணும். ஒரு மனிதன் அவனுடைய அறிவை பயன்படுத்தினால் மட்டுமே அவனுடைய முழு வளர்ச்சியும் அங்கு தெரியும். இவன் நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு மனுஷன்னால என்ன, இவன் நல்ல அறிவாளி அப்படிங்கிற அர்த்தம் அங்கே இருக்கும். அதனால் பிள்ளைகளே, முழுக்க முழுக்க நீங்க எல்லோரும் அறிவாளிகள். சக மாணவர்கள் அத்தனை பேரும் அறிவாளிகள். உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்காக அவ்வளவு தியாகங்கள் பண்றாங்க, அவ்வளவு உழைக்கிறாங்க. நீங்க அதை புரிந்து கொண்டு நல்ல விதமாக அவர்கள் கற்றுக் கொடுக்கும் அறிவை நீங்கள் கற்றுக்கொண்டு அதை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கடைபிடிச்சுவாங்க. நிச்சயமா நீங்க தான் அறிவாளிகள் என்று கூறி நான் இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.